வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு பெண் ஜாதகர் அவருடைய கணவர் தொடர்பான ஜாதகம் விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவர் கணவர் வந்து குடி போதைக்கு சற்று அடிமையாக இருக்கின்றார். அவர் கணவரை பிரிந்து தற்போது வாழ்கின்றார். ஒரு இரண்டு வருட காலமாகவே, இரண்டிலிருந்து ஒரு மூன்று வருட காலமாகவே அவர்களுக்கு இந்த தொடர்பு வந்து விட்டு போயிருக்கின்றது. பிரிந்து வாழ்கின்றனர். மறுபடியும் கணவருடன் சேர்ந்து வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா? கணவர் இது போன்ற போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவாரா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். மேலும் மேலும் அவர் தொடர்பான சில கேள்விகளும் சந்தேகங்களும் அவர் பிறந்த தகவலும் கொடுத்து கேட்டிருந்தார். அது தொடர்பான பதிவை பிறகு பார்க்கலாம். முதலில் அவர் கணவர் தொடர்பான அவருடைய ஜாதகம் பிறந்த தகவல் அடிப்படையிலான அவருக்கு இந்த குடிபோதை சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா, அவருடைய வாழ்வு எதிர்காலம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த சமூகத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதே வந்து இந்த போதை பழக்கம் தான். இந்த போதை பழக்கம் தான் பெரும்பாலான ஆண்கள் இதில் ஈடுபடுறதுனால அவர்களுடைய குடும்பம் பாதிப்புக்குள்ளாகின்றது. குறிப்பாக மனைவி மற்றும் குழந்தைகள் தான் அதிகமாக இதன் காரணமாக பாதிப்படைகின்றனர். இதன் காரணமாகவே மனைவி வந்து நிறைய பேர் வந்து கணவரால் கைவிடப்படுவதற்கு முக்கியமான காரணமாக அமைவதற்கு இந்த மது பழக்கம் காரணமாக அமைகின்றது. இந்த மது பழக்கத்தை ஒருவர் அடிமைப்பட்டிருக்கின்றார் என்பதை வந்து ஜாதகம், ஜோதிடம், அவருடைய கிரகம் சார்ந்து, அவருடைய கிரக கட்டங்கள் சார்ந்து தெரிந்து கொள்ள முடியுமா என்றால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். மது போதை பழக்கங்கள் சார்ந்த ஈடுபாட்டை அதை நிவர்த்தி செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளனவா என்பதையும் நாம் கிரகங்கள் சார்ந்தே தெரிந்து கொள்ள முடியும். இந்த கிரகங்கள், ஜாதகம், இந்த ஜோதிட கட்டங்கள் எல்லாம் சொல்வது வந்து நம்மளுடைய குணநலன்கள் மற்றும் நம்ம இருந்த ஒரு வாழ்வியல் முறையை தான் அதை எடுத்துக்காட்டுவது, அவர் இண்டிகேட் பண்ணக்கூடிய அமைப்பை கொடுத்திருக்கின்றது. நம்மளுடைய உடல் மற்றும் மனம், குடும்பம், வாழ்வியல், சமூக தேவைகள் சார்ந்த அனைத்து அமைப்புகளையும் சுட்டிக்காட்டுவதற்கு இந்த ஜாதக கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை சார்ந்த கிரகங்களும் நம்மளுக்கு வேலை செய்யும். இதை வந்து மாற்றிக்கொள்வதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளனவா, அவர் வந்து வாழ்வியல் மேம்படுவதற்கு அவருடைய பொருளாதாரம் சார்ந்து, வாழ்வியல் சார்ந்து ஏதேனும் முன்னேற்றமான அமைப்புகள் உள்ளனவா, மீண்டும் மனைவியுடன் சேர்வாரா, அவர் சார்ந்த அவருடைய குழந்தைகளுக்கு ஏதேனும் பலன் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளனவா என்பதை தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இப்போ மனைவி அவர்கள் வந்து தாயோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு தன்மை இருந்திருக்கு. அவருடைய தாய் தந்தை சார்ந்த அமைப்பு தான் அவருக்கு இப்போ வந்து பலன் கொடுக்கக்கூடியதாக உள்ளது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல மனைவி வந்து அவருடைய வீடு, அவருடைய ஃப்ளாட் வந்து விலை போகுமா என்றும் கேட்டிருந்தார். அது அவருடைய ஜாதகத்தின் தான் தெரியும். நான் முன்பே அவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் வந்து காணொலி பதிவு இடவில்லை. அவர் கேள்வி கேட்டிருந்தார். அதன் அடிப்படையில் அவருக்கு விளக்கம் கொடுத்திருந்தேன். உங்களுக்கு ஃப்ளாட் விலை போகணும்னா உங்களுக்கு நாலாம் இடம் சார்ந்து ராகுவும் ஒரு கிரகமும் தொடர்பு இருக்குது நாலாம் இடம் சார்ந்து. அதன் அடிப்படையில் ராகு அந்த கிரகம் தொடர்பான உங்களுக்கு தசாபதி அமைப்புகளில் அது நல்ல விலை போவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மேலும் அதோட விலை வந்து இன்னும் உள்ள காலகட்டம் வேறு காலகட்டத்தில் அதற்கான விலை வந்து இன்னும் அதிக அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளன. அதனால் அவசரப்பட்டு விற்க வேண்டியதில்லை. இன்னொரு சற்று காலம் தள்ளி விட்டால் உங்களுக்கு வந்து நல்ல அதன் மூலமாக பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன என்பதையும் குறிப்பிட்டிருந்தேன்.
மற்றும் நான்காம் இடம் சார்ந்து இருக்கிறதுனால அவரோட தாய் சார்ந்த டிபெண்டன்சி இருக்குது, அந்த வீடு சார்ந்த டிபெண்டன்சி இருக்குது. அதேபோல் அவருக்கு மூன்றாம் இடம் வலுவாக இருக்கின்றது. நான்காம் இடம் இருக்கிறதுனால பேங்கிங் இது போன்ற அமைப்புகள் வந்து பயணம் சார்ந்த வாகனம் சார்ந்த அமைப்புகள் அவருக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் ராகு தடுப்பு இருக்கிறதுனால அது சார்ந்த கவலையும் அந்த பிரச்சனை அமைப்புகளும் கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அது சரியாகக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. உங்களுடைய கணவர் சார்ந்த விளக்கத்தை தருகின்றேன். உங்கள் சார்ந்த விளக்கம் வந்து பிறகு ஒரு பதிவு முடிந்தால் கொடுக்கின்றேன். இல்லை உங்களுக்கு இதுவே திருப்திகரமாக இருக்கின்றது என்றால் உங்களுடைய கணவர் சார்ந்த விளக்கத்துடன் நிறுத்திக் கொள்கின்றேன். உங்களுடைய கணவர் உங்களுடன் பிரிந்து வாழக்கூடிய அமைப்பு மீண்டும் சேருவாரா என்பதற்கான விளக்கப்பதிவு தான் இது. அவர் குடிபோதை சார்ந்த மது பழக்கத்திலிருந்து விடுபடுவாரா என்பதையும் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். நிச்சயமாக ஒருவருடைய மது பழக்கம் இது போன்ற போதை பழக்கங்களை சுட்டி காட்டுவதாக இருக்கக்கூடியது நம்மளுடைய லக்னாதிபதி மூன்றாம் அதிபதி, குறிப்பாக மூன்றாம் அதிபதி. ஓகேங்களா? லக்னாதிபதி மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மற்றும் ஆறாம் இடம் சார்ந்து எட்டாம் இடம் சார்ந்து பார்க்கணும், மற்றும் ஐந்தாம் இடம் சார்ந்து பார்க்கணும், வேற இது போன்ற பன்னெண்டாம் இடம் சார்ந்து பார்க்கலாம். குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த மூன்றாம் இடம் மற்றும் எட்டாம் இடம் கண்டிப்பாக பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். வேறு தொடர்புகள் காதல் பிரச்சனைகள் இருக்கின்றதா என்பதை ஐந்தாம் இடம் சார்ந்தும், மற்ற தொடர்புகள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கா, வீட்டிலேருந்து வெளியில் போவாரா அப்படிங்கிறதெல்லாம் இந்த எட்டு பன்னெண்டு அமைப்புகளிலிருந்து தெரிந்து கொள்ள முடியும். இருப்பினும் அவருக்கு போதை பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டுமா, அவருக்கு வந்து மூன்றாம் இடம் மற்றும் எட்டாம் இடம் பாருங்கள், போதுமானது. இப்போ வந்து அவருக்கு ஆரோக்கிய பிரச்சனை இருந்தாலும் கடன் பிரச்சனைகள் ஏதேனும் வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஆறாம் இடம் சார்ந்து பார்க்கலாம். இப்போ வந்து மூன்றாம் இடம் முக்கியமாக மூன்றாம் இடம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இவருடைய பிறந்த தகவல் சார்ந்து அவருடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. நவாம்சம் சார்ந்து பார்க்கும் பொழுது அவருடைய லக்னம் நவாம்சத்தில் சிம்ம லக்னமாக இருக்கின்றது. லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் கேது இருக்கின்றது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம் அவருடைய மூன்றாம் இடம் பார்க்க வேண்டும் என்று. மூன்றாம் இடம் கேது இருக்கின்றது. நான்காம் இடம் புதனும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் இடம் குரு ஆட்சியாக இருக்கின்றது. மற்றும் அவருடைய எட்டு ஒன்பதாம் இடம் சுக்கிரன் செவ்வாய் மாந்தி ராகு இருக்கக்கூடிய அமைப்பு வலுவாக இருக்கின்றது. ஒன்பதாம் இடம் வந்து வலுவாக இருக்கின்றது. செவ்வாய் இங்கு ஆட்சியாக இருக்கு. பத்தாம் இடம் வந்து சூரியனும் பதினொன்றாம் இடம் சந்திரனும் இருக்கக்கூடிய அமோகமான ஒரு ஜாதக அமைப்பு இருக்குங்க. நவாம்சம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் மூன்றாம் இடம் கேது இருக்கு, கெட்டுப்போன அமைப்பு தான் இருக்குது. மூன்றாம் அதிபதி வந்து சிறப்பாக இருக்கார், ஒன்பதாம் இடத்துல இருக்கார். நவாம்சம் ஓரளவு சிறப்பான வல்லமை பொருந்தியவராக இளமை பருவத்தில் வந்து சிறப்பாக நல்ல குணநலன்கள் பொருந்தியவராக தான் இருக்கின்றார். இருப்பினும் மூன்றாம் இடம் கேது வருவது இது போன்ற தொந்தரவுகளை ஏற்படுத்த தான் செய்யும். அவருக்கு வந்து எல்லாமே சிறப்பாக இருக்குது. லக்னாதிபதி பத்தாம் இடத்திலிருந்து வர்றார். அவர் வந்து லக்னாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அவருக்கு அரசு தொடர்புகள், மக்கள் பணி, அரசியல் தொடர்புகள், தொழில் சார்ந்த அமைப்புகள்லாம் சிறப்பாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை காட்டுகின்றது. அவரோட பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்காரு, பதினொன்றாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்காரு. அதனால நிச்சயமாகவே ஒரு நல்ல அமோக பலன்களை பொருந்திய ஜாதகர் தான் அவர். ஐந்தாம் அதிபதி குருவும் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும். ஒன்பதாம் இடம் வந்து வலுவாக இருக்கின்றது. குறிப்பாக சுக்கிரன் செவ்வாய் இருக்கு ஒன்பதாம் இடம் சார்ந்து இருக்கிறப்ப அவங்களோட வெளிநாடு அமைப்புகள், தந்தை சார்ந்த சொத்துக்கள் சார்ந்த அமைப்புகள், விளையாட்டு சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த, பயணம் சார்ந்த அமைப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறதுனால மருத்துவம், காவல், பாதுகாப்பு சார்ந்த அமைப்புகள்லாம் ஒரு சிறப்பாக ஈடுபடக்கூடிய ஒரு மிக மிக அருமையான ஒரு நவம்ச அமைப்பை பெற்றிருக்கின்றார். ஆனாலும் நவம்சத்தை பொறுத்து நம்ம வந்து முழுமையான கன்சிடரேஷன்ஸ்க்கு வந்துட முடியாது. ராசி பழக்கம், ராசி கட்டத்தின் அடிப்படையிலே நம்ம வந்து முழுமையான ஒரு பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். அதை சார்ந்து இவருடைய ராசி கட்டத்தில் நாம் பார்க்கலாம். நவம்சம் வந்து சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் மூன்றாம் அதிபதி நன்றாக இருக்கின்றார். மூன்றாம் இடத்தில் வந்து கேது இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப டேஞ்சரான அமைப்பு. நவம்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆனால் மூன்றாம் இடத்துல சிம்ம லக்னத்தில் மூன்றாம் இடத்தில் கேது வரக்கூடாது. ஏன்னா இவங்க வந்து தற்காப்பு அதிகமாக விரும்புவார்கள். பாதுகாப்பு கருதி இடமாற்றம் செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரு இடத்துல இருக்கவே மாட்டாங்க. மூவாயிரத்தே இருக்கக்கூடிய அமைப்பு இந்த நவம்சம் இண்டிகேட் பண்ணுது. மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்குது.
ஏன்னா கேது தான் நம்மளுடைய வாழ்வியல் சார்ந்து நம்மளுடைய மெயின் பர்பஸ் ஆஃப் லைஃப் அதை வந்து டிசைட் பண்ணுறது கேதுவாக இருக்கும். அதன் அடிப்படையில் கேது இருக்கிற இடம் சார்ந்து நம்ம வந்து நம்ம ஏன்னா what are going to lose அப்படிங்கிறத கேது இண்டிகேட் பண்ணும். எதாவது நம்ம வந்து நம்மள்ட்ட இருந்து எது கைவிட்டு போகின்றது அப்படிங்கிறத கேது நம்ம நம்மள்ட்ட இண்டிகேட் பண்ணும். கேது நம்ம நல்லா பற்றிக்கிட்டா அதை சார்ந்த பலன்கள் வந்து மிக மிக அருமையாக வரக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் கேது சார்ந்த மூன்றாம் இடம் சார்ந்த இடத்தை வலுப்படுத்தணும். அது எப்படி வலுப்படுத்தலாம்? இவர் மூன்றாம் இடம் சார்ந்த இடத்தை வலுப்படுத்தும் பட்சத்தில் இவருக்கு இந்த மதுப்பழக்கம் போதை பழக்கம் சார்ந்த நாட்டம் வந்து குறைவதற்கு வாய்ப்புகளும் உள்ளன. அது ப்ராப்பரான கோல்சிங்ஸ் கொடுக்கணும். மற்ற இடங்கள்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இவருடைய நவாம்சம் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ ராசிக்கட்டம் சார்ந்து முழுமையான ஒரு பலன் அமைப்பை தெரிந்து கொள்ள போகின்றோம். ராசிக்கட்டத்தில் அவர் பார்க்குறப்ப அவருடைய லக்னம் வந்து மேச லக்னத்தில் பிறந்திருக்கின்றாருங்க. மேச லக்னத்தில் அவருக்கு ஹஸ்தம் மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் கன்னி ராசியில பிறந்திருக்கின்றார். அவருக்கு லக்னத்திலேருந்து ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையில பிறந்திருக்கின்றார். மூன்றாம் இடத்துல சனியும் கேதுவும் இருக்கு. இங்க பாருங்க, சனியும் கேதுவும் மூன்றாம் இடத்துல வருது. இங்க கேது வர்க்கோத்தமமா இருக்கு. கிரக லக்ன வர்க்கோத்தமும் கிடையாது, கிரக வர்க்கோத்தமும் இருக்கு. மூன்றாம் இடம் சார்ந்து கேது நவாம்சத்திலும் இருக்கு, ராசி கட்டத்திலும் இருக்கு. அதனால ரொம்ப ஸ்ட்ராங்கா வேலை செய்யுது அப்படின்னு சொல்ல முடியும் கேது. அதே போல ஐந்தாம் இடத்துல மாந்தியும், ஆறாம் இடத்துல சந்திரனும் மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்த ராகுவும், பத்தாம் இடத்துல சுக்கிரனும், பதினொன்றாம் இடத்துல வந்து சூரியன், குரு மற்றும் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு. இதுல வந்து அவருக்கு எந்த கிரகம் வலுவாக இருக்குன்னா சூரியன் வந்து அவருக்கு இதுல பார்த்தோம் நவாம்சத்திலே வந்து அவருக்கு சூரியன் வந்து லக்னாதிபதி பத்தாம் இடத்திலிருந்து வந்த அமைப்பு சிறப்பாக இருந்தது. இங்கே அவருக்கு சூரியன் ஐந்தாம் அதிபதியாக இருக்காரு. அவர் பதினொன்றுலேருந்து வரக்கூடிய அமைப்பு மிக மிக அருமையாக இருக்கின்றது. சூரியன் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பிறந்திருக்கின்றார். இவருக்கு வந்து பொதுவாக நான் சொன்னேன் பர்பஸ் ஆஃப் லைஃப் வந்து கேது டிசைட் பண்ணுது. நம்ம வாழ்வியல் பலன்களை முடிவு பண்ணக்கூடிய கிரகம் இது சனி. இந்த சனியும் கேதுவும் சேர்ந்து மூன்றாம் இடத்துல அவருக்கு இருக்கிறப்ப அவர் வந்து இதுலேருந்து மீள்றது வந்து மிக மிக கடுமையான ஒரு ஒரு அதுலேருந்து அவர் பெரும் முயற்சி செய்து அதிலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார். தசாதித்ய அமைப்புகளையும் பார்க்க வேண்டும். அதேபோல இவருக்கு லக்னாதிபதியே இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால இவர் குடும்பம் சம்பந்தப்பட்ட இயங்குதல், அவருக்கு வந்து குடும்பம் சார்ந்து அவர் வந்து தவிக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு நன்றாக தெரிகின்றது. அதேபோல இரண்டாம் அதிபதி வந்து அவர் தான் இரண்டாம் அதிபதியும் சரி ஏழாம் அதிபதியும் சரி இவருக்கு வந்து பத்தாம் இடமிருந்து வருவது மிக மிக அருமையான யோகமான அமைப்பு. மனைவி சார்ந்த யோகம் வந்து இவருக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்தில் இவர் லக்னாதிபதி தாங்குற தன்மையை அந்த பொதுவாக மேச லக்னம்னாலே கொஞ்சம் முரண்டு பிடிப்பாங்க, அதிகமாக கோவப்படக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கும். அவரோட குணநலன்கள்னு பார்த்தீங்கன்னா கூட அடுத்தவங்களோட மனசை ஸ்டடி பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்திக் கொண்டு சில நேரங்களில் விட்டுக் கொடுக்க கொடுத்து போகக்கூடிய தன்மை இருக்கும். அதே போல நல்ல தெளிந்த சிந்தனை, அறிவுத்திறன், நினைவாற்றல், அதை சமநிலைப்படுத்திக் கொள்ளும் தன்மை, அதிக கற்பனை திறன் பொருந்தியவராகவே இருக்கின்றார். அதிக ஆசை லட்சியங்கள் பொருந்தியவராக இருக்கின்றார். இவருக்கு வந்து முன்பே குறிப்பிட்டபடி இவருக்கு வந்து மூன்றாம் இடம் இருக்கு. அதே போல மூன்று மற்றும் பதினொன்றுக்கான பரிவர்த்தனை அமைப்பு இருக்கு. மூன்றாம் அதிபதி புதன், பதினொன்றாம் அதிபதியான சனி, அது பரிவர்த்தனை யோகம் இருக்கு மூன்று பதினொன்று. அதே போல இவருக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்று மற்றும் குரு குரு வந்து ஒன்பதாம் அதிபதி, ஒன்பது பதினொன்றுக்கான தொடர்பு கூட இருக்கு. ராகு வந்து கும்பத்துக்கு நல்லா வேலை செய்வார். ராகு ஒன்பதாம் இடத்திலிருந்து வருவது ஒரு அமோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பொதுவாகவே இந்த மூன்றாம் இடம் பதினொன்று ஒன்பதாம் இடம் சார்ந்து வரக்கூடிய ராகு கேது அமைப்புகள் வந்து சகோதர அமைப்பில் இருக்கக்கூடிய நாம் முன்பே குறிப்பிட்டிருக்கின்ற வாழ்வியல் வந்து நம்மளோட உடல் தேவைகள், உடல் ஆரோக்கியம், குடும்ப தேவை சார்ந்து இயங்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வாழ்வியல் புறத்தேவைகள், சமூக சேவைகள், இது போன்ற கட்டமைப்பின் அடிப்படையிலே நம்மளுடைய கிரகங்கள் வேலை செய்யும். அதை சார்ந்த குடும்ப அமைப்பை பார்த்தால் இவர்களுக்கு மூன்றாம் இடம் ஒரு சகோதர அமைப்பில் இருக்கக்கூடிய பிணக்குகளை நிவர்த்தி செய்வதற்கு கடன்பட்டவராக இருப்பார். அதேபோல தந்தை சார்ந்த பிணக்குகள், குரு சார்ந்த ஏழாம் ஒன்பதாம் இடம் சார்ந்த ராகு இருப்ப குரு சார்ந்த தேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு சார்ந்த தந்தை சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய பிணக்குகளையும் பிரச்சனைகளையும் அவர்கள் சார்ந்த ஏதேனும் கடமைகள் இவர் நிறைவேற்ற நிறைவேற்ற கட்டாயம் இருக்கக்கூடிய அமைப்புகளையும் அதை இண்டிகேட் பண்ணுறது அப்படின்னு சொல்ல முடியும். இது வந்து இவருக்கு மற்ற அமைப்புகள்லாம் இல்லை, கிரகங்கள் அமைப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆனால் இந்த போதை நாட்டத்திலிருந்து விடுபடுவார் அப்படின்றது மூன்றாம் இடம் தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். மூன்று பதினொன்று பரிவர்த்தனை யோகம் சிறப்பாக இருக்குன்னு பார்த்தோம். இவருடைய மனைவி சார்ந்த யோகமும் சிறப்பாக இருக்குது. ஏன்னா ரெண்டு ஏழுக்கான அதிபதி வந்து பத்தாம் இடத்திலிருந்து வருவது சிறப்பான யோகமான அமைப்பு. மனைவி சார்ந்த பலன்களை இவர் சிறப்பாக அனுபவிக்க முடியும். மனைவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்திலிருந்து வராங்க. ஏழாம் அதிபதி மனைவியை குறிக்கும், பத்தாம் இடங்கிறது மாமியாரை குறிக்கும். மனைவி வந்து மாமியார் சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது மனைவியோட அம்மா சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பை அதை இண்டிகேட் பண்ணுதுன்னு காமிக்கிறாங்க. அது குடும்பம் சார்ந்து இருக்கிறப்ப, குடும்பம் தவிர்த்து அடுத்த கட்டத்துக்கு வரும்போது அவங்க மனைவி சார்ந்த நல்ல பொருளாதார முன்னேற்றம், வாழ்வியல் பலன்கள் இதெல்லாம் அவருக்கு கிடைக்கிறது. இவர் சார்ந்த பலன்கள் வந்து மனைவிக்கு கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக இந்த ஏழாம் இடத்தை இவர் வலுப்படுத்தினார்னா இவர் சார்ந்த பலன்கள் மனைவிக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னன்னா இவர் ஒரு நல்ல ஒரு சமூக ஆலோசகராக செயல்பட முடியும். ஒரு அதான் மூன்று பதினொன்று இந்த அமைப்பு சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் இவங்க சட்டம், காவல், பாதுகாப்புத்துறை, நல்ல ஒரு கம்யூனிகேஷன், ஐடி ரிலேட்டட் ஒர்க்கு, தொழில்நுட்பம்லாம் சார்ந்து வந்து அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள், நல்ல பேச்சு திறமையெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய வலிமை பொருந்தியவர்களாக இருப்பாங்க. பேஸ் பேச்சு, இசை இது போன்ற துறைகள்லாம் சிறப்பாக சாதிக்க முடியும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னா இடமாற்றம் சார்ந்த ஒரு டிரைவிங்கில் இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இவருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதுபோன்று ஒரு விதமான ஒரு பயணம் சார்ந்த அமைப்புகளில், பேச்சு சார்ந்த அமைப்புகளில், சட்டம், காவல், பாதுகாப்பு சார்ந்த அமைப்புகளில், அரசியல் சார்ந்த அமைப்புகளில் இவர் ஈடுபடும் போது மற்றும் வெளிநாடு சார்ந்த தொடர்புகள் இவர்களுக்கு இருக்கும் பட்சத்தில் இவர்கள் சிறப்பாக அமோகமாக வாழ பிறந்தவர். இவருக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. இவர் முயற்சி செஞ்சால் இவர் வந்து சாதிக்கக்கூடிய வலிமை பொருந்தியவர். ஆனால் மூன்றாம் இடம் வந்து மூன்றாம் அதிபதி மூன்று பதினொன்று பரிவர்த்தனை அமைப்பிற்கு மூன்றாம் இடம் சனியும் கேதும் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த சேர்க்கை அமைப்பே வந்து ஒரு திருமணம் சார்ந்த பந்தத்தை அதிலிருந்து விலகி செல்வதற்கான சேர்க்கை அமைப்பு தான் அவருக்கு இருக்குது. குடும்ப பந்தத்தில், திருமணம், மனைவி சார்ந்த பந்தத்தில் இருக்கக்கூடிய நாட்டத்தை இது வந்து விலக்கி வைக்கக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்பு இருக்குது. ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்டு ப்ராப்பரான கவுன்சிலிங்ஸ் எடுத்துக்கிற பட்சத்தில், இல்லைன்னா சரியான சரியான பரிகார அமைப்பு, சரியான ஒரு வாழ்வியல் நடைமுறைகளை ஒரு கடைபிடிக்கும் பட்சத்தில் அதெல்லாம் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் கொஞ்சமாக, இமீடியட்டாக மாறலைன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஒரு அதாவது ஒரு ஒரு வருடத்தில் ஒரு வந்து எதையுமே ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் மாற்றி விட முடியாது. ஒரு தொடர்ச்சியாக நம்ம அதை பயணிக்கும் பட்சத்தில் ஒரு நான்கு ஐந்து மாத காலகட்டத்தில் முடிய வேண்டிய ஒரு விஷயம் ஒரு வருட காலம் ரெண்டு வருட காலம் தள்ளினாச்சும் முடிந்தாலும் கூட அவருக்கு ஏதோ ஒரு வகை பலன் கொடுப்பதாக இருக்கும். நிச்சயமாக இவருடைய மூன்றாம் இடம் கெட்டுப் போயிருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டிருக்கின்றோம். மூன்றாம் பரிவர்த்தனை யோகம் இருந்தாலும் கேதுவும் மற்றும் குரு, சூரியன், புதன் இது போன்ற சேர்க்கை அமைப்பு பதினொன்றாம் இடத்திலிருந்து வருவது இவர் எப்படிப்பட்ட அமைப்புகளை செயல்பட்டால் இவர் சாதிக்க முடியும் என்பதை குறிப்பிட்டிருந்தோம். மதிய சார்ந்த அமைப்பிலிருந்து இவர் விடுதலை ஆவதற்கான அமைப்பு இருக்கா என்பதை அவருடைய தசாபதிகள் சார்ந்து தெரிந்து கொள்ளலாம். அவ்வாறு இவர் பார்க்கும்பொழுது இவர் பிறக்கும்போது சந்திரன் திசை இருந்திருக்கின்றது. சந்திரன் திசையில வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருட காலத்துக்கு சந்திரன் திசை இருந்திருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக செவ்வாய் திசையும், அடுத்ததாக ராகு திசையும், குரு திசையும், சனி திசையும், புதன் இப்படி போன்ற தசாபுத்தி அமைப்புகள் இவருக்கு இருக்கின்றன. இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து சனி திசை. சரியாக சனி திசை சனி பத்தி முடிந்து புதன் பத்தி முடிந்து இப்போ கேது பத்தி நடந்து கொண்டிருக்கின்றது. கரெக்டாக இவர் சொன்னது வந்து நான் ரெண்டு முதல் ஒரு நான்கு வருடமாகவே கணவரிடமிருந்து பிரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அவரிடம் சரியான ஒரு பேச்சுவார்த்தை கூட இல்லை, தொடர்பு கூட இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த சனி திசை எப்போ ஆரம்பித்ததோ அப்பொழுதிருந்தே இவர்களுக்கு வந்து குடும்பம் சம்பந்தப்பட்ட பிணக்கு ஏற்பட்டிருக்கின்றது. கணவன் மனைவி சேர்ந்த அந்த அமைப்பு வந்து தடைப்பட்டிருக்கின்றது. இது வந்து சனி சனி இந்த சனி திசை வந்து இவருக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் இருக்குங்க. அது வரைக்கும் இவர் வந்து ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு காலகட்டத்தில் பயணம் செய்ய வேண்டிய தன்மையில் இருக்கார். அதே போல் இவருக்கு இந்த ஏப்ரல் மாதத்தோட வந்து கேது சனி கேது இருக்கிறதுனால அவருக்கு வந்து மது போதை பழக்கம் நாட்டம் வந்து அதிகமாக இருக்கின்றது. அது சம்மந்தப்பட்ட சிந்தனை தான். அவர் எப்பவுமே அதே ஒரு போதை நாட்டத்திலே வேறு ஒரு உலகத்தில் வசிப்பவராக இருப்பார். அது வந்து ஏப்ரல் மாதத்தோட இப்போ முடிஞ்சிருக்கு. அடுத்து சுக்கிரன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. கரெக்டாக இவருக்கு வந்து சனி திசையில் சுக்கிரன் புத்தி நடக்குது. இப்போ சுக்கிரன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. இவருக்கு சுக்கிரன்ங்கிறது யாரு? ஏழாம் அதிபதி. அவர் தான் ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துலேருந்து வர்றாரு. அப்படி இருக்கிறதுனால கரெக்டாக இவர் வந்து நான் முன்பே குறிப்பிட்டபடி இவர்களால் மைண்ட் ரீட் பண்ண முடியும். ஒருத்தங்களோட மைண்டை நம்ம வந்து மேனிப்புலேட் பண்ணக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாக இருப்பார்கள் இவர்கள் இந்த கிரக அமைப்பை பொறுத்தவரை. அதனால தான் இவர் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் திசை சுக்கிரன் புத்தி நடக்கும்பொழுது கரெக்டாக சரியாக இவருடைய மனைவி அவர் கணவர் சார்ந்து ஒரு கேள்விகளை அதிகமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார். ஒரு இவர் வந்து ஒரு ரெண்டு வாட்டி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது மாதிரி கணவர் சார்ந்து எனக்கு வந்து அதிகமாக பிரச்சனை இருக்குது, அதுலேருந்து மீளணும், கணவரோட சேர்ந்து வாழணும், அவர் வந்து இது போன்ற பழக்கத்திலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு மனிதராக திரும்பி வாழ வேண்டும் என்று நான் வேண்டிக் கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக சரியான ஒரு அவருக்கு போகக்கூடிய திசை இந்த சுக்கிரனிலிருந்து அவர் வந்து மனைவியை பற்றி நினைச்சிருக்காரு. அதிகமாக மனைவி சார்ந்த சிந்தனை அவருக்கு வந்து இருந்திருக்கும். அதன் அடிப்படையிலேயே இவருக்கு வந்து அவர் கணவர் சார்ந்து எப்படி இருப்பாங்க, அவரோட சேர்ந்து வாழ முடியுமா அப்படின்னா கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகளை இந்த சனி திசையை சார்ந்த சுக்கிரன் புத்தியில் ஏற்படுத்தப்பட்டு கொடுத்திருக்கின்றது. மேலும் இந்த சுக்கிரன் புத்தி வந்து அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜூன் வரைக்கும் இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களால் சேர்ந்து வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது, நிச்சயமாக இருக்கு. மேலும் மனைவி சார்ந்த பலன்களை அவர் சிறப்பாக அனுபவிக்க முடியும். மேலும் மனைவி சார்ந்து ஈடுபடும் பட்சத்தில் ஒரு தொழில் அமைப்புகளை சேர்ந்து செயல்படும் பட்சத்தில் நல்ல அமோகமான பலன்கள் அவர் கிடைக்கும். ஆனாலும் வந்து சனி வந்து அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் சனி திசை இருப்பதனால அவர் இந்த போதை பழக்கத்திலிருந்து மீள்வாரா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்கணையாகவே உள்ளது. அடுத்ததாக சுக்கிரனுக்கு அப்புறம் சூரியன் இருக்கு. எல்லா கிரகங்களும் நல்லா தான் இருக்கு. ஒரு மூன்று மற்றும் பதினொன்று அமைப்பு தான் கொஞ்சம் சரியில்லை. மற்றபடி வந்து கிரக அமைப்புகள் சிறப்பாகவே இருக்கின்றது. மனைவி சார்ந்த யோக பலன்களை அனுபவிக்கக்கூடியவர் தான் இவர். வந்து இவர் சார்ந்த பலன்களை குடும்பத்துக்கு கொடுப்பவராக இருக்கின்றார். இவருக்கும் ஒரு வல்லமை பொருந்தியவர் தான் இவர். இவர் வந்து நிச்சயமா ஒரு சிற நான் சத்தை பார்த்திருந்தோம், ஒரு திறன் படைத்தவர். இவர் முயற்சி செய்தாலும் சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். ஆனால் அந்த போதை பழக்கத்திலிருந்து விடுபடணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் இந்த சனி இருக்கிறதுனால அந்த நாட்டம் விருப்பம் இருந்து கொண்டே இருக்கும். இவருக்கு சனி பத்தாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதி. இந்த நேரத்தில் ஒரு சிறு தொழில் சார்ந்த அமைப்புகளில் ஈடுபட்டோம், பயணம் சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடலாம், அல்லது அரசியல் சார்ந்த அமைப்பு, சட்டம், காவல், பாதுகாப்பு சார்ந்த ஈடுபாடுகள் ஏதேனும் இருக்கா என்று பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்ல திறன் படைத்தவர், கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக, ஐடி ரிலேட்டடாக எந்த ஒரு அமைப்புகளில் ஒரு டீச்சிங்காக இருக்கட்டும், பேச்சு தொடர்பான எந்த ஒரு செயல்பாடுகள் செய்தாலும் இவர் வந்து மீளக்கூடிய தன்மை பொருந்தியவர். பொதுவாக இது போன்ற அமைப்பு ப்ராப்பரான ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அவர் புரிஞ்சக்கூடிய தன்மை வந்து அவர் சீக்கிரமாக இவர் மாற முடியுமானா மாற முடியாது கண்டிப்பாக. ஏன்னா சனி கேது இருக்கிறதுனால அவர் ரொம்ப ஈஸியாக அவங்களை கன்வெர்ட் பண்ண இவர் ஒருத்தவங்க வந்து அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கணும், இவர் சொல்லி சொல்லி திருத்தணும். இவர் வந்து அதை புரிந்து கொண்டு இவரும் ஒரு மெச்சூர்டு ஏஜ் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஐம்பது வயது கடந்து பயணிக்கக்கூடியவர். அதனால ஒரு வாழ்வியல் சார்ந்து அவர்களுக்கு புரிதல் சரியாக இருக்க வேண்டும்.
குடும்பம், நம்மளுடைய குழந்தைகள் இருக்காங்க, நம்மளுடைய எதிர்காலம் மற்றும் குடும்பம் சார்ந்த எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கும் பட்சத்தில் அவரால் நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியும் இவர் மீள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. அதை அவர் புரிந்து கொள்ளணும். அதுக்கு சரியான கவுன்சிலிங் வேணும், சரியான கண்காணிப்பு இவருக்கு தேவை இருக்குது. அதே போல் சிம்பிளாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் உங்களோட புலனடக்கம் முக்கியமாக வேணுங்க. நீங்கள் எதை பார்க்குறீங்க, உங்களுக்கு இவருக்கு வந்து சிந்தனை அது சார்ந்ததாகவே இருக்கிறதுனால இவருடைய வேலை அமைப்புகளை திறன்பட செயல்படுங்க. அதான் நான் சொன்ன இது போன்ற பணி அமைப்புகள் அவர் ஈடுபட்ட பட்சத்தில் இவருக்குன்னு ஒரு வாழ்வில் பதினொன்றாம் இடம் சார்ந்த கிரகங்கள் இருக்குது. பெரிய இலக்குகள் லட்சியங்களோட ஒரு ஆளை செயல்பட முடியும். ஒரு அரசியலில் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி செயல்படுங்க. வெளிநாடு சார்ந்த ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகளில் ஏதேனும் ஒரு அமைப்புகளில் வந்து ஒரு திறன்பட செய்யணும், உறுதியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா நிச்சயமாக இவர்களால் சாதிக்கக்கூடிய வலிமை கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக இவருக்கு வந்து இன்டெலிஜென்ஸ், ஐக்யூ, ஜேர்னலிசம் இது போன்ற டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக செயல்பட முடியும். சனிக்கு எது இருக்கிறதுனால மற்றவங்களோட மைண்டை அவங்களால ரீட் பண்ண முடியும் அப்படிங்கிற கெப்பாசிட்டி இருக்கிறதுனால இவங்க வந்து அது சம்மந்தப்பட்ட துறைகளில் இவர்களால் ஈடுபடும் பட்சத்தில் இவர்களால் சாதிக்கும் வலிமை பெற்றவர்களாக இருப்பார்கள். அதே போல் இவருக்கு வந்து பன்னெண்டாம் இடம் அதிபதி பன்னெண்டாம் இடத்திலிருந்து வர்றாரு மற்றும் கேது தொடர்பு இருக்கிறதுனால தான் இவர் வந்து அதிகமாக இந்த நாட்டம் இருந்து கொண்டே இருக்கு. அதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டு செயல்படும் பட்சத்தில் இவர் வந்து நிச்சயமாக உறுதியாக மாறக்கூடிய தன்மை. அதே போல் வாழ்வியல் ஈடுபாடு, கடமைகள், நல்ல சுய ஒழுக்கம், உணவு, வாழ்வியல் ஈடுபாடுகள், நல்ல குடிநீராக இருக்கட்டும், பஞ்சபூத எனர்ஜி பாடிஸ், ஆஸ்ட்ரோ பாடிஸை வந்து physical energy body, emotions, genetic intelligence, விஸ்டம்ங்கிற நம்மளுடைய உடல் சார்ந்த பஞ்சபூத உடல் அமைப்புகளை வலுப்படுத்தி அதை சிறப்பாக இவர் கட்டமைக்கும் பட்சத்தில் நல்ல பிராணாயாமா, எக்ஸசைஸ், இது போன்ற யோகா, மெடிடேஷன் இது போன்ற அமைப்புகள், நல்ல இசை கேட்கிறது, புத்தகம் படிக்கிறதா இருக்கட்டும், கடவுள் பக்தி இருந்தாலே நிறைய விஷயங்கள்ல வந்து இவருக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன், மகாலட்சுமியை வணங்கலாம், ஆஞ்சநேயரை வணங்கலாம். இவர் வந்து கேது இருக்கிறதுனால விநாயகரை வணங்கலாம். இல்லை நீங்கள் மற்ற மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அது சார்ந்த கடவுள்களை நிச்சயமாக துதிக்கும் பட்சத்தில் அவர்கள்ட்ட வேண்டி மனமுருகி வழிபடும் பட்சத்தில் மாற்றம் உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. இவர் அதை புரிந்து கொண்டு வாழ்வியல் கடமைகள் இருக்குது, மனைவி சார்ந்த ஒரு கடமைகள்லாம் அவர் நிறைவேற்ற வேண்டும் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு இவர் மாறுவார் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் தொடர்பான விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருப்பீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.